முந்தைய காணொலியில நம்ம ராமுத்தேவர் ஐயாவுக்கும் ஆதிசிவனுக்கும் இடையே பரதேசி புலியில நடந்த திருவிளையாடலை கண்டு மகிழ்ந்தோம். அதை பார்க்காதவங்க டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்கப்பட்ட லிங்கை கிளிக் செஞ்சு அதை பார்த்துட்டு கூட இந்த காணொலிக்கு வாங்க. இதற்கு முன் நடந்தது.
ஐயாவை இந்த நிலைமையில பார்த்துட்டு பதறி போய் ஓடி வர்றாங்க. எதுக்கு என் தம்பியை இப்படி கட்டி போட்டு கொண்டு வந்திருக்கீங்கன்னு கதறி அழுதுகிட்டு ஐயாவை கட்டி பிடிச்சு அழுகுறாங்க. தான் சுயநினைவை இழந்த ஐயா உயிருக்கு உயிரா நினைச்ச தன்னோட அக்காவை தள்ளி விடுறாங்க. மேலும் வேதனையாடுற அக்கா சண்முகமோ தான் தம்பிக்கு இப்படி ஒரு நிலைமையான்னு கட்டுப்படுத்த முடியாம அழுது தவிக்கிறாங்க. ஐயாவோ எல்லாத்தையும் அடிக்கவும் துள்ளவுமா இருக்காங்க. நீங்க எல்லாம் கொஞ்சம் உள்ள போங்கன்னு சொல்லி சமாதானப்படுத்தி வீட்டு பெண்களை வீட்டுக்குள்ள போக வைக்கிறாங்க சுத்தி இருந்தவங்க. அப்புறமா ஐயாவையும் கட்டிய நிலைமையிலேயே குருவிக்காத்தி வீட்டுல வைக்கிறாங்க.
இப்போ நம்ம சிவபுரத்துல இருந்து ஒருவானேந்தல் என்ற குருவிக்காத்திக்கு போக போறோம். அங்க வேலுத்தேவர் ஐயாவை ஐக்கியம் பண்ண இடத்துலையும் அங்க அவருக்கும் அவரோட குடும்பத்தார்களுக்கும் அமைந்திருக்கிற ஆலயத்துக்கும் நம்ம போய் பார்க்க போறோம். mudukulathur ல இருந்து sayalgudi போற ரோட் வழியா வரும்போது வர்ற ஊர் தான் ஒருவானேந்தல் என்ற குருவிக்காத்தி. ஒருவானேந்தல் என்ற குருவிக்காத்திக்கு போறதுக்கு முன்னாடி இடது பக்கம் நெடுங்குளம் அப்படின்ற ஊருக்கு ஒரு ரோடு பிரியும். அந்த ரோடு வழியா போகும்போது கொஞ்ச தூரத்திலேயே இந்த ஆலயம் அமைஞ்சிருக்கு. நீங்க இப்போ பார்க்கறது தான் குருவிக்காத்தி வேலுத்தேவர் ஐயா நினைவாலயம். இங்கே தான் வேலுத்தேவர் ஐயாவுக்கும் அவருடைய மனைவிகள் சண்முகம் அவங்களுக்கும் குமராயி அவங்களுக்கும் மற்றும் அவருடைய தம்பி தவசி முருகத்தேவர், அப்புறம் அவங்களுடைய மனைவி செல்லம்மா, இவங்க அஞ்சு பேருக்கும் நினைவு ஆலயம் இங்கே தான் அமைஞ்சிருக்கு.
அடுத்த ஐயாவோட வாழ்க்கையில என்ன நடந்துச்சுன்னு பார்ப்போம்.
அதோட குருவிக்காத்தியில இருந்த வேலுத்தேவர் ஐயாவோட குடும்பம்னு பார்த்தீங்கன்னா பெரிய குடும்பம், கூட்டு குடும்பம். அவரும் அவர் தம்பி தவசி முருகத்தேவரும் கூட்டு குடும்பமாக தான் இருந்தாங்க. விவசாயமும் அந்த பகுதியில் அவங்களுக்கு தான் அதிகமாகவும் இருந்துச்சு. விவசாயத்தை கவனிக்க வேலுத்தேவர் ஐயா வயக்காட்டுக்கு போகும்போது தன்னோட மனைவி சண்முகத்திட்டையும் அப்புறம் அங்கே வேலை பார்த்துக்கிட்டு இருந்தவங்கள்ட்டையும் சொல்லிட்டு தான் போவாராம். நான் திரும்ப வர்ற வரைக்கும் அவனை கவனமாக பார்த்துக்கங்க, எங்கேயும் வெளில போகாம பத்திரமா பார்த்துக்கங்கன்னு சொல்லிட்டு போவாராம். அவர் போனவனையே ஐயா யார் பேச்சையும் கேட்கறது கிடையாது.
கூழு கொடுத்தா கூட சாப்பிட்றது கிடையாது. துணியை கிழிச்சு போட்டு கட்டி வச்ச கயத்தையும் அத்துட்டு மரத்து மேல ஏறி அங்கேயும் இங்கேயும் குதிச்சுக்கிட்டு இருப்பாராம். இறங்கவே மாட்டாராம். அப்புறம் அவரோட மச்சான் வேலுத்தேவர் வந்து சமாதானம் செஞ்சு ஐயாவை கீழே இறங்க வைக்கிறதுக்குள்ள படாத பாடு படுத்திடுவாராம். சரி, இனிமே வேற வழியே இல்லைன்னு நினைச்சு அங்க இருந்தவங்க எல்லாரும் சேர்ந்து ஐயாவை சங்கிலிகளால மரத்துல கட்டி போட்டாங்க.
இதுதான் வேலுத்தேவர் ஐயாவோட பூர்வீக வீடு அமைஞ்சிருந்த இடம். இங்கேதான் ஒரு மரத்தடியில ராமுத்தேவர் ஐயாவை சங்கிலியில கட்டி போட்டிருந்தாங்க.
வேலுத்தேவர் ஐயா கூழு ஊத்தி இதை குடி அப்படின்னு கொடுத்தா மட்டும்தான் குடிப்பாராம். அதுலயும் ஒரு சில நேரம் குடிச்சிட்டு கூழை வேலுத்தேவர் ஐயா முகத்திலேயே துப்பிடுவாராம். சரி, ஏதாவது வைத்தியம் பார்த்து மருந்து கொடுப்போம்னு பார்த்தா அதையும் வாங்கி குடிக்கிறதெல்லாம் கிடையாதான் ஐயா. இப்படியே நாட்கள் நகர்ந்துகிட்டே போச்சு. முதல்ல ரொம்ப ஆக்ரோஷமா இருந்த ஐயா சங்கிலியில கட்டி போட்டதுக்கு அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமா மெது மெதுவா அவரோட ஆக்ரோஷம் குறைஞ்சுக்கிட்டு வந்துச்சு. இப்படியே போகும்போது சில நாள் ஐயா என்ன செய்வார்னா, ஊர்ல மற்ற நபர்களோ வேலுத்தேவர் ஐயாவோ எங்கேயாச்சும் வெளியூர் போறாங்க, ஏதாவது வேலையா போறாங்கன்னா அந்த காரியம் இன்னைக்கு நடக்கும் இன்னைக்கு நடக்காது, சங்கிலியில கட்டி கிடக்கும் போது சும்மா யதார்த்தமா சொல்லிடுவாராம். சரி, ஏதோ கிறுக்கேன் சொல்றான் அப்படின்னு இதை அலட்சியம் செஞ்சுட்டு போனவங்களும் இருக்காங்க. போயிட்டு அங்க போய் பார்த்தா ஐயா சொன்ன மாதிரியே நடந்துருமா. சரி, தற்செயலா நடந்துச்சு போல அப்படின்னு எல்லாரும் விட்டுக்கிட்டு இருந்தாங்க. ஒரு தடவை வேலுத்தேவர் ஐயா ஒரு நிலத்தை பேசி முடிக்கிறதுக்காக முதுகுளத்தூருக்கு செல்ல வேண்டி இருந்துச்சு. ஐயா என்ன சொன்னாரு, நீங்க நிலம் பேசி முடிக்கத்தானே போறீங்க, அந்த ஆள் அங்க இல்ல, வெளியூர் போயிட்டான், வர ரெண்டு மூணு நாள் ஆகும்னு சிரிச்சுக்கிட்டே ஒரு நக்கலா பதில் சொன்னாராம். அதோட வேலுத்தேவர் ஐயா யோசிச்சாராம், அன்னைக்கு ஒரு நாளும் இப்படிதான் கிளம்பும் போது சும்மா யதார்த்தமா சொன்னா அதே மாதிரி இருந்துச்சு, இன்னைக்கும் இப்படி சொல்றானே, உண்மையாத்தான் இருக்குமோ அப்படின்னு மனசுல நினைச்சுக்கிட்டே என்ன செய்யறாரு, போய் பார்ப்போம்னு போறாரு. அங்க போய் பார்த்தா ஐயா சொன்ன மாதிரியே அவர் பார்க்க வேண்டிய நபர் வெளியூர் போயிருந்தாரு. வேலு ஐயாவுக்கோ குழப்பம் தாங்க முடியல, ஒண்ணுமே புரியல அவருக்கு. கிறுக்கா இருக்கான், ஆனா அவன் சொல்றது எல்லாமே நடக்குதே அப்படின்னு வீட்டுல எல்லாம் வந்து சொல்லி ஆச்சரியப்பட்டாராம். அப்புறம் ஒரு நாள் ஒருத்தர்கிட்ட வேலுத்தேவர் ஐயா பணம் வாங்க வேண்டியது இருந்துச்சு. அதை வாங்குறதுக்காக கிளம்பும் போது, என்ன பணம் வாங்க போறியா, இருக்கேன் இருக்கேன், காசை எடுத்து வச்சிருக்கேன், போய் வாங்கிக்க அப்படின்னு சொல்றாங்க. நம்ம பணம் வாங்க போறது இவனுக்கு எப்படி தெரியும், வீட்டுல ஏதாவது பேசும்போது கேட்டுட்டு சொல்றானா அப்படின்ற ஒரு குழப்பத்திலேயே சரி போய் தான் பார்ப்போம் அப்படின்னு போறாரு. போய் பார்த்தா அவர் பணம் கொடுக்க வேண்டிய நபர் பணத்தை எடுத்து வச்சிருக்காரு. எடுத்து வச்சு அவர்கிட்டையும் கொடுத்துருக்காரு. ஐயா சொன்ன மாதிரியே நடந்திருக்கு. வேலுத்தேவர் ஐயாவுக்கு ஆச்சரியம் தாங்க முடியல. எப்படி இதெல்லாம் சாத்தியம்னு யோசிச்சுக்கிட்டே வீட்டுக்கு தீமண்டம் வாங்கிட்டு வாழைப்பழம் வாங்கிட்டு வந்திருக்காரு.
திரும்பி வந்தவருக்கும் மேலும் ஒரு ஆச்சரியம் காத்துக்கிட்டு இருந்துச்சு. என்ன, நான் சொன்ன மாதிரியே காசை கொடுத்துட்டான்ல, சரி சரி, பையில என்ன வாழைப்பழமா வாங்கிட்டு வந்திருக்க, சரி கொண்டா கொண்டா எனக்கு பசிக்குது அப்படின்னு பையில என்ன இருக்குன்னு தெரியாமலே பார்க்காமலே ஐயா சொல்லியிருக்காரு. இதை கேட்ட வேலு ஐயாவோ அவரோட மைத்துனர்கிட்ட ஒருவித பயங்கலந்த அச்சத்துடனே
ஒருவித தயக்கத்தோடையே கொண்டு போய் வாழைப்பழத்தை கொடுக்குறாரு.
கொடுத்ததுக்கு அப்புறம் ஐயா என்ன செய்யறாருன்னா அதை டக்குன்னு வாங்கி சாப்பிட ஆரம்பிக்கிறாரு. எப்பவுமே ஐயாவை சாப்பிட வைக்கிறதுக்கு படாத பாடு படணும். ஆனா இந்த தடவை அப்படியே வாங்கி எதுவும் சொல்லாம கொண்டா கொண்டா அப்படின்ட்டு சாப்பிட ஆரம்பிக்கிறாரு. சாப்பிட்றதுலையும் எப்படி சாப்பிட்றாருன்னா, சாதாரணமா மனுஷங்க சாப்பிட்ற மாதிரி சாப்பிடாம ஒரு குரங்கு எப்படி கொதறி கொதறி சாப்பிடுமோ அந்த மாதிரி சாப்பிட ஆரம்பிக்கிறாரு வாழைப்பழத்தை. அவர் செய்யற செயல்பாடு எல்லாமே ஒரு குரங்கு மாதிரியே செயல்பாடு இருக்கு. குதிக்க, தாவ, உருண்டு பிறண்டுகிட்டே சாப்பிட்டுக்கிட்டு இருக்காரு. என்ன நடக்குதுன்னு தெரிய மாட்டுதே அப்படின்ட்டு ஒரு குழப்பத்துல இருக்கிற வேலுத்தேவர் ஐயா இதெல்லாம் பார்த்துக்கிட்டு யோசிச்சுக்கிட்டே நிக்கிறாரு. அந்த நேரம் ஐயா சொல்றாரு, சங்கிலி அவுத்து விடு, அவுத்து விடு, அவுத்து விடு, அவுத்து விடு, அவுத்து விடு அப்படின்னு ஒரு வித்தியாசமான துவனியில சொல்றாரு. அவுத்து விட்டா தான் நீ எல்லாத்தையும் அடிக்கிறியே, எல்லாத்தையும் துரத்துறியப்பா அப்படின்னு சொல்லி அவுத்து விட மறுக்கிறாங்க வேலுத்தேவர் ஐயா. செய்ய மாட்டேன் செய்ய மாட்டேன், அவுத்து விடு அவுத்து விடுன்னு திரும்ப திரும்ப அந்த குரங்கு சேட்டை செஞ்சுக்கிட்டே தாவிக்கிட்டே அவுத்து விட சொல்லி சங்கிலியை நீட்டிக்கிட்டே இருக்காங்க ஐயா. அதோட வேலுத்தேவர் ஐயாவுக்கு இன்னும் சந்தேகம் போகல. அதனால நீ பொறுமையா எந்த சேட்டையும் செய்யாம இருந்தா தான் நான் அவுத்து விடுவேன் அப்படின்னு சொல்றாரு. கொஞ்ச நேரம் துள்ளிக்கிட்டு இருந்த ஐயா அமைதியாயிட்டு இருக்காரு. இப்படி ஆச்சரியமான நிகழ்வுகள் அதிகமா நடக்கவும் வேலுத்தேவர் ஐயா என்ன செய்யறாரு, ஏனாதிக்கு போய் அங்க இருந்த அவரோட உறவினர்கள்ட்டையும் பெரிய மரத்தி அம்மாட்டையும் நடந்த எல்லாத்தையும் ஆச்சரியத்தோட சொல்றாங்க. ஆனா ஏனாதியில இருந்த மக்களோ இதை அலட்சியப்படுத்துறாங்க. ஆனா ஐயாவோட தாயார் பெரிய மரத்தி அம்மா மட்டும், அப்படியா நான் வந்து பாக்குறேன் அப்படின்னு மருமகன் வேலுத்தேவர்கிட்ட சொல்லி சாரட்டு வண்டியில வந்து இறங்கி சங்கிலியில கட்டி கிடக்கிற ஐயா முன்னாடி வந்து நிக்கிறாங்க. அப்ப ஐயா சொல்றாரு, என்ன இவர் சொன்னது அங்க உள்ளவன் யாரும் நம்பலையில, அவங்க இதையெல்லாம் நம்ப மாட்டாங்க, நீ ராத்திரி என்ன நினைச்சே கண்ணீர் விட்டுக்கிட்டே சாப்பிடலையில, போய் அக்கா இருக்கு சாப்பிடுன்னு ஐயா சொல்றாரு. பெருமகனை பெற்றெடுத்த பெரிய மரத்தி தாய்க்கோ ஒரே திகைப்பு, என்னன்னு ஒண்ணுமே புரியல. ஏனாதியில வீட்டுல நடந்ததெல்லாம் நின்னு பக்கத்துல பார்த்த மாதிரியே புட்டு புட்டு வைக்கிறானே அப்படின்ட்டு ஒரே குழப்பமாவும் ஆச்சரியமாவும் இருந்திருக்கு. என்னப்பா ஆச்சு, இது எப்படிப்பா சாத்தியம் அப்படின்னு வேலுத்தேவர்கிட்டையும் கூட இருந்த நபர்கள்ட்டையும் கேட்குறாங்க. நடந்த எல்லாத்தையும் கொஞ்ச நேரம் நின்று பேசிட்டு சரி காலையில என்னன்னு பார்ப்போம் அப்படின்னு எல்லாரும் கலைஞ்சு தூங்க போயிடுறாங்க. ஆனா வேலுத்தேவர் ஐயாவுக்கு நடந்த எல்லாத்தையும் நினைச்சு நினைச்சு தூக்கமே வரல. சரி அவன் என்ன செய்யறான்னு போய் பார்ப்போம் அப்படின்னு ஐயா கிட்ட போறாரு. என்ன இன்னும் தூக்கம் வரமாட்டேங்குதா, நான் என்ன செய்யறேன்னு பார்க்க வந்தீங்களா, நீ சொன்ன மாதிரி காலையிலேயே பார்ப்போம், இன்னும் கொஞ்ச நேரத்துல தூக்கம் வந்துரும், போய் படுங்க அப்படின்னு சொல்லி வேலுத்தேவர் ஐயாவை இன்னும் அதிர்ச்சிக்குள்ளாக்குறாங்க. ஐயா உடனே சர்வசாதாரணமா சொல்றாருன்னு குழப்பத்தோடயே திரும்ப போய் சரி தூங்கி தான் பார்ப்போம் அப்படின்ட்டு தூங்க போறாங்க. ஐயா சொன்ன மாதிரியே தூக்கம் வந்து தூங்கிடுறாங்க. அடுத்த நாள் காலையில எந்திரிச்சு பார்த்தா ஐயா எந்த அலுவாட்டமும் இல்லாம அமைதியா இருக்காங்க. சரி வயலுக்கு போயிட்டு வந்து பார்க்கலாம் அப்படின்னு வயலுக்கு போயிட்டு வந்து பார்த்தா அதிசயம் அரங்கேறிக்கிட்டு இருக்கு. ஊரே சுத்தி நின்று அந்த அதிசயத்தையும் வேடிக்கை பார்க்குது. ஐயா அங்கேயும் இங்கேயும் ஆடிக்கிட்டும் துள்ளிக்கிட்டும் குதிச்சுக்கிட்டும் நாட்டு நடப்பு எல்லாத்தையும் சொல்லிக்கிட்டே இருக்காங்க. அது மட்டும் இல்லாம சுத்தி நிக்கிறவங்களோட மனசுல நடந்தது, வீட்டுல நடந்த சங்கதிகளையும் அப்படியே சொல்றாங்க. இது என்னடா ஆச்சரியமா இருக்கு, நம்ம மனசுல நினைச்சது நம்ம வீட்டுல நடந்ததெல்லாம் இவனுக்கு எப்படி தெரியுது அப்படின்ட்டு எல்லாரும் ஒரே வியப்பா பாத்துக்கிட்டு இருக்காங்க. அப்பதான் வேலுத்தேவர் ஐயா ஒரு பயத்தோடையே நெருங்கி நெருங்கி போய், உனக்கு என்ன தோணுது, நீ எப்படி நடக்க போறது, மனசுல உள்ளதெல்லாம் இப்படி சொல்ற அப்படின்னு கேட்க, அதுக்கு ஐயா ஒரு கர்ஜன குரல்ல, உன்னோட மைத்துனர் நினைச்சுக்கிட்டு என்ன பேசிக்கிட்டு இருக்க, முதல்ல என்னை கட்டி போட்டிருக்கிற இந்த சங்கிலி அவுத்து விடு, அவிழ்த்து விட்டுட்டு என்னை கூட்டிட்டு போய் தனுஷ்கோடி அரிச்ச முனையில தீர்த்தமாட செய், அதுக்கப்புறமா நான் எல்லா விபரத்தையும் சொல்றேன் அப்படின்னு கர்ஜிக்கிறாங்க. உடனே வேலுத்தேவர் ஐயா ஏனாதிக்கு தகவல் சொல்லி ஏனாதியில இருந்து கொஞ்சம் பேரையும் குருவிக்காத்தில இருந்து கொஞ்சம் பேரையும் கூட்டிக்கிட்டு ஐயாவை பிடிச்சுக்கிட்டு தனுஷ்கோடி அரிச்சமுனைக்கு போறாங்க. அந்த இடத்த நெருங்க நெருங்க ஐயாவுக்கு கொஞ்சம் கொஞ்சமா சுயநினைவு திரும்பி வந்துகிட்டு இருக்கு. அரிச்சமுனையில தீர்த்தம் ஆடினதுமே ஐயாவுக்கு ஆக்ரோஷ நிலையில இருந்து சாந்த நிலைக்கு மாறிடுறாங்க. அதுக்கப்புறம் ஐயா ராமேஸ்வரம் போய் புனித தீர்த்தம் ஆடணும்னு சொல்றாரு. அதே மாதிரி அங்கேயும் போய் தீர்த்தம் ஆடுறாங்க. முற்றிலுமா சுயநினைவு ஐயாவுக்கு திரும்பிடுது. அத்தோட கோவில்ல உட்கார்ந்து பிச்சை எடுக்கிற சிலருக்கு ஐயா கூட வந்தவங்க பிச்சை போட்டுட்டு இவங்களுக்கு ஏன் இப்படி ஒரு நிலைமை அப்படின்ட்டு மனசுக்குள்ள நோகுறாங்க. அவங்கள நினைச்சு கவலைப்படுறாங்க. இது ஐயாவுக்கு தெரிஞ்சு ஐயா அங்கேயே அருள்வாக்க அரங்கேற்றி இருக்காரு. நீ ஏன் அவனை பார்த்து கவலைப்படுற? அவன் முற்பிறவியில பெரும் கொடுமைக்காரனா இருந்தான், அதனால தான் ஆண்டவன் கட்டளைப்படி அவன் அலைஞ்சு திரிஞ்சு பிச்சை எடுத்து வாழ்றான். அவன் முற்பிறவியில செஞ்ச துரோக செயல்களை கழிக்க வேண்டியது அவனோட கடமை. யார் என்ன தவறு இந்த பிறவியில செஞ்சாலும் சரி, இந்த பிறவிலேயே தண்டனை கிடைக்காவிட்டாலும் அடுத்த பிறவிலையாவது தண்டனை கண்டிப்பா கிடைக்கும். அதனால யாரும் மத்தவங்களுக்கு துரோகம் செய்யாம துன்பத்தை கொடுக்காம வாழ்க்கைய வாழணும். அப்போதான் நமக்கும் நமக்கு அடுத்து வர்ற சந்ததியினரும் நல்லா வாழ்ற அளவுக்கு கடவுள் அருள் தருவாரு அப்படின்னு ஐயா சொன்னாரு. குருவிக்காத்தி வேலுத்தேவர் ஐயாவுக்கு ஒரே திகைப்பா போச்சு. என்னடா நாட்டு நடப்பு என்னன்னே தெரியாது, கொஞ்சம் கூட கல்வி அறிவும் கிடையாது, சின்ன வயசுல இருந்தே ஆடு மாடை விட்டா இவனுக்கு வேற எதுவுமே தெரியாது. ஆனா இப்போ உலகத்தை பத்தி எல்லாம் பேசுறான், தர்ம கணக்கெல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்கான், இதெல்லாம் எப்படி நடக்குதுன்னு தெரியலையே, இவனை பார்த்தா இப்போ பயமா வேற எனக்கு இருக்கே, என்ன செய்யறதுன்னு தெரியல, எப்படி கேட்கறதுன்னு தெரியலையேன்னு மனசுக்குள்ளேயே யோசிச்சு தவிச்சுக்கிட்டு இருந்தாரு. என்ன வேலு குழப்பமா இருக்கா, என்னடா இவன் இப்படி பேசுறான் அப்படின்னு தயங்காத, நீ என்ன கேட்க நினைக்கிறியோ அதுக்கான பதிலை நான் இப்பவே சொல்றேன்னு ஐயா சொல்ல ஆரம்பிக்கிறாரு.
நான் பல மாசத்துக்கு முன்னால ஊர்ல ஆடை மேய்ச்சிக்கிட்டு கம்மாக்கரையில உள்ள ஒரு புளிய மரத்தடியில படுத்து கிடந்தேன். அப்போ பரதேசி கோலத்துல வந்த ஒரு சாமியாரு பல அதிசயங்களை செஞ்சு என்னை திகைக்க வச்சுட்டாரு. அப்போ நடந்த விஷயத்த நான் பல பேர்கிட்ட சொன்னேன். ஆனா அதை யாரும் நம்ப தயாரா இல்லை. அதை திரும்பவும் உன்கிட்ட நடந்ததை விவரமாவும் விளக்கமாவும் சொல்றேன் அப்படின்னு வேலுத்தேவர் ஐயாட்ட நடந்த விஷயம் எல்லாத்தையும் ஒண்ணு விடாம சொல்றாரு. அன்னையில இருந்தே என் உடம்புக்குள்ள ஏதோ ஒரு மிகப்பெரிய ஆற்றலோ பலமோ வந்த மாதிரி இருக்கு அப்படின்னு சொல்றாரு. கொஞ்சம் கொஞ்சமா எனக்குள்ள என்ன நடக்குதுன்னு என்னாலேயே உணர முடியல. பல மாசம் கழிச்சு எனக்குள்ள பல எண்ணங்கள் தோன்ற ஆரம்பிச்சிச்சு. பக்கத்துல நின்னுகிட்டு யாராவது ஏதாவது நினைச்சாலோ யாராவது ஏதாவது நினைச்சு போயிட்டு இருந்தாலோ அது என்னன்னு எனக்கு தெரிய ஆரம்பிச்சிருச்சு. ஆனா அந்த நேரம் என்னால அதை வெளியே சொல்ல முடியல. இப்பதான் எனக்கு தோன்ற எல்லாத்தையும் வெளியில சொல்ல முடியுது அப்படின்னு ஐயா சொன்னாரு. இன்னும் எனக்குள்ள வேற என்னென்னமோ சிந்தனைகள் தான் தோணிக்கிட்டு இருக்கு. பல பல அதிசயங்கள் என் கண்ணு முன்னாடி அப்படியே தெரிகிறது. புத்தகம் வச்சு படிக்கிற மாதிரியும், கூட்டத்துக்கு நடுவுல நான் அருள் வாக்கு சொல்றது போலையும், இறந்த உயிரை மீட்டெடுக்கிறது போலையும் எனக்கு தோணிக்கிட்டே இருக்கு. அதெல்லாம் எப்படி சொல்றது எப்படி செய்யறதுன்னு எனக்கே தெரியல அப்படின்னு சொல்லி முடிச்சாரு. வேலுத்தேவர் ஐயாவுக்கும் பயம் அதிகமாயிருச்சு. இப்படி சக்தி படைச்சவனையா நாம சங்கிலியால கட்டி போட்டுட்டோம், ஏதாச்சும் தண்டனை கிடைச்சிருமோ அப்படின்னு எண்ணி பயத்துல கை கால்லாம் நடுங்க ஆரம்பிச்சிருச்சு. கிடுகிடுன்னு ஆட தொடங்கிருச்சு. இதை உணர்ந்த ஐயா, நீங்க ஏன் பயப்படுறீங்க, கவலைப்படாதீங்க, உங்களுக்கு ஏன் பயம்? என்னை யாரும் ஆதரிக்காம நான் ஒரு அனாதையா அலைஞ்சு தெரிஞ்ச நேரத்துல நீங்க தான் என்னை ஆதரிச்சீங்க. உங்களுக்கு நான் எவ்வளவு கஷ்டத்தை கொடுத்துருப்பேன்றதே என்னால யோசிக்க முடியல. அந்த நேரம் என்ன நடந்துச்சுன்னே என்னால உணர முடியல. ஆனா நீங்க தான் எனக்கு ஆதரவு தந்தீங்கன்றது மட்டும் என்னால உணர முடியுது. நீங்க என்னையும் என் குடும்பத்தையும் பார்த்துக்கிட்டதுக்கு நான் உங்களுக்கு என்ன கைமாறு செய்யறதுன்னே தெரியல. இப்போ நீங்க பார்த்தது போலயே எப்பவும் என் குடும்பத்தையும் அம்மாவையும் நீங்க தான் பார்த்துக்கிறணும். எனக்கு இனி என் குடும்பத்து மேல அதிக பற்றுதல் இருக்காதுன்னு நினைக்கிறேன் அப்படின்னு தன்னோட மச்சான் வேலு மேல பாச மலையை பொழிஞ்சு நனைய வச்சாரு. ஏன்பா இப்படி சொல்ற, அதெல்லாம் நான் பாத்துக்கிறேன்னு கண் கலங்கியபடியே வேலுத்தேவர் ஐயா வாக்கு கொடுக்கிறாரு. கொஞ்ச நேரம் கழிச்சு தன்னோட எதிர்காலம் எப்படி இருக்கும், குடும்ப நிலவரம்லாம் எப்படி போகும்னு கொஞ்சம் சொல்லுங்கன்னு வேலுத்தேவர் ஐயா ஐயாட்ட கேட்கிறார். உடனே ஐயா கொஞ்ச நேரம் மௌனமாகி ஆண்டவனை நினைக்க உடம்பெல்லாம் ஆடத் தொடங்குது. அருள் வாக்கு சொல்ல ஆரம்பிக்கிறாரு. உனக்கு சொத்து மேல் சொத்து சேரும், செல்வாக்கு பல மடங்கு கூடும், ஆடு மாடுக அதிகம் பெருகும், நெல் மணிகள் மற்ற தானியங்கள் வீடு கொள்ளாத அளவிற்கு வந்து குவியும், பிறகு பணத்திற்கு மேல் பணம் வந்து சேரும், நீ நல்லபடியா இருப்ப.
நீ எந்த காரியம் செஞ்சாலும் ஆண்டவன் துணையோட அதுல நன்மையே வந்து சேரும். உனக்கு அப்படி ஒரு தசை இப்ப நடக்க ஆரம்பிச்சிருக்கு. உன்னுடைய பெயரை நிலைக்க செய்வான்னு சொல்லுகையிலேயே வேலுத்தேவர் ஐயா குறுக்கிட்டு அவரோட மரணம் எப்போ வரும் அப்படின்னு கேட்டாரு. அதை நான் இப்போ சொல்ல மாட்டேன், ஏன்னா நான் உங்களுக்கு முன்னாடியே போய் சேர்ந்துருவேன் அப்படின்னு ஐயா சொன்னாரு. வேலுத்தேவர் ஐயாவோ, ஏன் அப்படிலாம் சொல்றீங்க, அப்படிலாம் சொல்லாதீங்க, நீங்க ரொம்ப நாளுக்கு இருக்கணும், இந்த நாட்டு மக்களுக்கு உதவி செய்யணும்னு சொல்றாரு. சீக்கிரம் சாகணும்னு யாரும் முழு மனசோட சொல்றது கிடையாது, அதை நினைக்கிறதும் கிடையாது. ஆனா எல்லாமே அந்த ஆண்டவன் கையில தான் இருக்கு. யார் யாரை எப்போ அழைச்சிட்டு போகணும்னு அந்த ஆண்டவனுக்கு நல்லாவே தெரியும். உன்னோட மரணத்தை பத்தி சின்ன குறிப்பு ஒண்ணு சொல்றேன், கேட்டுக்கோ, அதை வச்சு நீ உணர்ந்துக்கோன்னு சொல்றாரு ஐயா. உன்னோட காலம் நெருங்கும் போது நீ சேர்த்த சொத்துக்கள்லாம் குறையும், நீ எடுக்கிற காரியங்கள் தடைபடும். அப்போதான் உன் மரணம் நெருங்குறத நீ உணர்ந்துக்கணும். அடுத்த வருஷ கணக்கெல்லாம் கிடையாது, மாச கணக்கு தான் நீ தெரிஞ்சுக்கறலாம் அப்படின்னு சொல்லி முடிக்கிறாரு. வேலுத்தேவர் ஐயா சரி சாமின்னு சொல்றாரு. இன்னும் சொல்றேன் கேளு, உன்னோட மரணத்துக்கு அப்புறம் நீ கஷ்டப்பட்டு சேர்த்த சொத்து எல்லாமே நினைச்சு பார்க்காத அளவுக்கு கரைஞ்சு ஓடிரும். உன் வீட்டுக்கு கூலி வேலை பார்த்தவங்கள்ட்டையும், உன் வீட்டுல பிள்ளை கஞ்சிக்கு வந்து நின்னவங்கள்ட்டையும், உன் வீடே கதின்னு இருந்தவங்கள்ட்டையும் உன் சொத்து போய் சேர்ந்துரும். உனக்கு பிள்ளைங்க பிறந்து செல்வாக்கா வளர்ப்ப, ஆனா உன் பிள்ளைங்க சோத்துக்கே கலங்கும் காலம் வரும். அதுக்கப்புறம் உன் பேர குழந்தைங்க கஷ்டத்திலேயே பிறந்தாலும் நீ செஞ்ச தான தர்மங்களால அவங்களோட காலம் தலை தூக்கும். அப்பத்தான் உன்னோட சொத்துக்கள் பாதுகாக்கப்படும். ஆனா அதுக்குள்ள உன் சொத்துல பாதி முக்கால் வாசிக்கு மேல போயிரும். அப்புறம் உன்னோட வாரிசுகள்ல உருவான ஒருத்தனை ஆண்டவன் ஆட்கொள்வான். அப்போத்தான் உன் பேரும் இந்த அடியன் பேரும் இந்த ஊர் உலகத்துக்கு தெரியும் காலம் வரும். சரி போ, இதுதான் உன் வாரிசோட மூணு தலைமுறை வாழ்க்கை. இதுல எந்தவித மாற்றமும் மறுப்பும் இருக்காது. இதுதான் காலத்தின் கட்டாயம்னு சொல்லி முடிச்ச ஐயா மயக்கம் அடைஞ்சு கீழே விழுந்துடுறாங்க. பயத்துல அவர் முகத்துல தண்ணீர் அடிக்க கொஞ்ச நேரத்துல மயக்கம் தெளிஞ்சிடுறாரு. இத கேட்ட சுத்தி இருந்தவங்க, என்னடா இது மூன்று தலைமுறை வாழ்க்கைய இப்படி சொல்லி முடிச்சுட்டாரு, இப்படி யாருடா சொல்ல போறான்னு உடன் இருந்தவங்க தங்களுக்குள்ளேயே முணுமுணுத்து பேசிக்கிட்டு இருந்தாங்க. நம்மளும் கேட்போமான்னு யோசிக்கையிலேயே ஐயா வேறு யாரும் இப்ப கேட்க வேணாம், எனக்கு மயக்கமா வருது, ஊருக்கு போயிட்டு எல்லாரும் கேட்டுக்கோங்க, இப்போ சாமியை கும்பிட்டுட்டு ஊருக்கு போவோம்னு சொல்லி கிளம்பி குருவி காத்தி சென்றுறாங்க. ஐயாவிற்கும் உடன் வந்தவங்களுக்கும் நெல்லு சோறு விருந்து வைக்கிறாங்க. அந்த காலகட்டத்திலலாம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது முப்பதுகள்லாம் நெல்லு சோறு ரொம்ப ரொம்ப அரிதா இருந்துச்சு. ஊர்ல பெரிய வசதி படைச்ச குடும்பங்கள்ல மட்டும்தான் நெல்லு சோறே கிடைக்கும். அந்த காலம் வறுமையில இருந்த மக்கள் கம்பங்கூழு, கேப்பக்கூழு, குருதாளி கூழுன்னு தான் குடிப்பாங்களாம். இன்னும் சில வீட்டுல அது கிடைக்கிறதே ரொம்ப ரொம்ப கஷ்டமா இருந்துச்சாம்.
பிறகு விருந்து முடிஞ்சவன குருவிக்காத்தில உள்ள வேலுத்தேவர் ஐயா குடும்பத்தினரோட சேர்ந்து அப்புறம் சில ஊர் மக்களும் சேர்ந்து ஐயாவோட பொற்பாதங்களை தொட்டு அருளாசி பெற்றாங்க. ஒரு ரெண்டு நாளைக்கு ஐயா அங்கேயே அருள்வாக்க சொல்லியிருக்காரு. ரெண்டு நாள் கழிச்சு ஐயாவை அன்போட வண்டி கட்டி ஏனாதி கிராமத்துல போய் அவர் வீட்டுல விட்டுட்டு வந்தாங்க. அதுக்கப்புறம் என்ன, ஐயா ஆண்டவன் அருளால ஆட்டி படைச்சதையும் அற்புதங்களை நிகழ்த்தினதையும் அடுத்த பகுதியில பார்ப்போம். நன்றி.